நிம்மதியாக வாழணும் அப்படின்னா நிம்மதியாக தூங்கணும், நிம்மதியாக வாழணும், நிம்மதியாக சாப்பிடணும். நிம்மதிங்கிறது எப்போ வரும்னா நம்ம கடமையை செய்யணும். கடமைங்கிறது கஷ்டமான விஷயம். முக்கியமாக நம்ம வாழ்க்கையில் தினசரி கடமைகள்னு நிறைய தொழில், குடும்பம், விளையாடுறது, ஆடுறது, பாடுறது, நிர்வாகம் சுத்தமாக வச்சுக்கணும். இதெல்லாம் தினசரி வாழ்க்கையில் உள்ள நமக்கு ஒரு கடமைகள். அப்படின்னா இதில் கஷ்டமான இது எதோ அதை முதல்ல செஞ்சிடணும். அப்போ தான் நிம்மதியாக இருக்க முடியும். தொழில் தான் இதில் உள்ள வாழ்க்கையில் உள்ள மிக கஷ்டமான நடைமுறை எதுனா தொழில் தான். அதனால் அந்த கடமை என்ன பண்ணணும், நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே மொதல் வேலையாக காலையில் எந்திரிச்ச உடனே அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிடணும். அப்போ தான் வந்து என்ன பண்ணணும், அந்த வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கஷ்டமான விஷயம், நமக்கு வாழ்க்கையில் எதெல்லாம் கஷ்டமான விஷயமோ தினசரி வாழ்க்கையில் அதை நம்ம முதல்ல முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுதான் நமக்கு அப்புறம் நம்ம நிம்மதியாக இருக்கலாம். நிம்மதியாக இருக்கிறதுக்கு இதுதான் வந்து வழி. நமக்கு வாழ்க்கையில் எது கஷ்டமான விஷயமோ தினசரி வாழ்க்கையில் நமக்கு கடமைகள் இருக்கும், நிறைய கடமைகள் இருக்கும். அந்த கடமையில் எதெல்லாம் நமக்கு கடினமானதோ அதை நம்ம முதல்ல முடிச்சிடணும். கண்டிப்பாக அது தொழிலாக தான் இருக்கும். தொழிலுங்கிறது ஒரு கடமை தான், ரொம்ப கஷ்டமான கடமை. வேறு எந்த விஷயமும் வந்து அந்தளவுக்கு கஷ்டம் தராது. அதனால் தொழிலுங்கிறது காலையில் எந்திரிச்ச உடனே அந்த கடமையை முதல்ல செஞ்சிடணும். நீங்கள் ஃப்ரீயாக இருந்துட்டு 9 மணிக்கு இப்போ காலையில் வேலை நேரங்கிறது என்ன பண்ணணும், காலை வேலை நேரத்தை வந்து 9 மணிலேருந்து 9 மணிக்கு ஆரம்பிக்கிறாங்கல்ல ஆஃபீஸு, அதெல்லாம் தப்பு. காலையில் எப்போ நீங்கள் காலைல வந்து 5 மணிக்கு முழிக்கிறீங்கன்னா ஒரு 6 மணி 7 மணிக்கெல்லாம் வேலை நேரம் ஸ்டார்ட் ஆகிடணும். அந்த ஒரு காலையில் எழுந்தோடனே ஒரு புத்துணர்ச்சி இருக்கும், ஒரு மனசு வந்து தெளிவாக இருக்கும். அந்த அந்த நேரத்தில் வேலையில் நம்ம கவனத்தை செலுத்திடணும். கஷ்டமான வேலை எதுவோ அதை நம்ம முதல்ல செஞ்சிடணும். கஷ்டமான வேலை எது? தொழில் தான். நம்முடைய தொழில் தான், நாம் செய்கிற தொழில் தான், அவரவர் செய்கிற தொழில் தான் அவரவருக்கு கஷ்டமான விஷயம், கடினமான கடமை. அந்த கடமையை செஞ்சிடணும். காலைல 7 மணிக்கு வேலை நேரம் ஆரம்பிச்சிடணும். வேலை என்பது காலைல 7 மணிக்கு ஆரம்பிச்சுட்டு மதியம் 1 மணி 2 மணிக்கு முடிச்சிடணும். அப்போது அதன் பிறகு தான் நமக்கு எளிதான வேலை, அதன் பிறகு நமக்கு நிம்மதி. ஒரு இந்த வேலை கஷ்டமான வேலையை நம்ம முதல்ல செஞ்சுட்டாக்கா கடினமான கடமைகளை நம்ம தினசரி வாழ்க்கையில் முதலில் நம்ம தூங்கி முழிச்சோடனே செய்ய ஆரம்பிச்சிடணும். செஞ்சிட்டோம்னாக்கா நமக்கு வந்து நிம்மதியான வாழ்க்கை வந்து தினசரி வாழ்க்கை நிம்மதியாக மாறிடும். நம்ம என்ன பண்ணுறோம், 6 மணிக்கு எழுந்திருக்கிறோம், அப்புறமா 3 மணி நேரம் கழித்து 9 மணிக்கு தான் நம்ம வேலையை ஆரம்பிக்கிறோம். இந்த மாதிரி தள்ளி போடுறது, 9 மணிக்கு பார்த்துக்கலாம். கடினமான வேலையை 6 மணிக்கு எழுந்திரிச்சிட்டோம்ல, அப்புறம் 6 குளித்து முடித்து ஒரு 7 மணிக்கு வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதுன்னு, அப்புறம் 9 மணிக்கு பார்த்துக்கலாம், 9 மணிக்கு வேலையை ஆரம்பிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடமையை நம்ம தள்ளி போடுறோம் 9 மணிக்கு. அதனால் அப்படி தள்ளி போடுறது ரொம்ப அந்த கடமையை தள்ளி போடுறது முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிடணும். ஒரு 3 மணி காலைல 7 மணிக்கு நீ வேலையை செய்ய ஆரம்பிச்சிடணும். அந்த மாதிரி தினசரி நம்ம வாழ்க்கையில் கடினமான வேலைகளை முதலே செஞ்சுட்டா வாழ்க்கைங்கிறது நிம்மதியாக ஒவ்வொரு நாளும் நிம்மதியாக தூங்கலாம், நிம்மதியாக வாழலாம், நிம்மதியாக சாப்பிடலாம், நிம்மதியாக பேசலாம், ஒரு மனுஷங்கக்கிட்ட மனுஷங்க நிம்மதியாக பழகலாம். அந்த நிம்மதிங்கிறது என்ன எதுலேருந்து வருது அப்படின்னா, நிம்மதியாக இருக்கணும்ப்பா அப்படின்னா கடினமான வேலைகளை முதல்ல செஞ்சு முடிச்சிரு.
தினசரி வேலைகளை, கடினமான வேலைகளை முதல்ல செஞ்சு முடிச்சிரு. அப்புறமா வந்து வாழ்க்கையில் அதன் பிறகு ஈஸியான வேலைகளை அப்புறமா பார்த்துக்கலாம். பொழுதுபோக்குகிற வேலையெல்லாம் அப்புறமா தான். வேலையெல்லாம் தொழிலை முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் நீ பொழுதுபோக்குகிற வேலை, ஆடல் பாடல் விளையாட்டு, அப்புறம் டிவி பார்க்குறது, சினிமா பார்க்குறதுலாம் அப்புறமா தான். அதனால் முதல்ல கடினமான வேலைகளை செஞ்சுட்டாக்கா நிம்மதியாக பொழுதுபோக்கலாம். பொழுதுபோக்குறதுங்கிறது ஆடல் பாடல் சினிமா பார்க்குறது, இதெல்லாம் வந்து சீரியல் பார்க்குறது, இதெல்லாம் வந்து பொழுதுபோக்குறது, விளையாடுறது, இதெல்லாம் பொழுதுபோக்குறது. அப்படின்னா அந்த பொழுதுபோக்கும்போது நிம்மதியாக நீ பொழுதுபோக்கணும். ஒரு சாப்பிடும்போது நிம்மதியாக சாப்பிடணும். அது எங்கேருந்து வருது அப்படின்னா, நிம்மதி என்பது எங்கேருந்து வருகிறது என்றால், உனது தினசரி வாழ்க்கையில் எது கடினமானதோ அதை நீ முதலில் செய்துவிடு. தொழில் தான் அவங்களுடைய வாழ்க்கையில், ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் இது ரொம்ப கடினமான நடைமுறை. அந்த கடமையை நீ முதல்ல செஞ்சிரு. காலையில் எழுந்த உடனே செய்ய ஆரம்பிச்சிரு. செஞ்சு ஒரு 1 மணி 2 மணிக்கு முடிச்சிரு. முடிச்சிட்டேன்னா உன் வாழ்க்கை அதன் பிறகு நிம்மதியாக இருக்கும். நிம்மதியாக கழியும். நிம்மதியாக தூங்கலாம். நைட்டு நிம்மதியாக தூங்கலாம், நிம்மதியாக சாப்பிடலாம், நிம்மதியாக ஒருத்தர்கிட்ட பழகலாம், பேசலாம். இல்லைன்னா உனக்கு குற்ற உணர்ச்சி தான் இருக்கும். அதனால் ஒரு நிம்மதி எங்கிருந்து உருவாகிறது என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நிம்மதியாக வாழணும் இதெல்லாம் சொல்கிறோம் மேம்போக்கு. அதில் அது என்ன நிம்மதினா என்ன, எங்கேருந்து வருது நிம்மதிங்கிறது, எங்கேருந்து வருது? இதுலேருந்து தான் வருது. ஆனால் இந்த மாதிரி தொழில் செய்யாமல் நீ சோம்பேறியாக கண்டிப்பாக நிம்மதியாகவே இருக்க முடியாது. உன்கிட்ட நிறைய பணம் கூட இருக்கலாம், பேங்கில் கூட இருக்கலாம் நிறைய பணம் உனக்கு நிறைய மாதம் மாதம் வட்டி எடுத்து கூட உனக்கு வட்டியே 1 லட்ச ரூபா வரலாம். அந்த அளவுக்கு பெரிய கோடீஸ்வரனாக நீ இருக்கலாம். அப்படி இருந்தால் கூட நீ ஏதாவது தொழில் கடினமான கடமை எதையாவது நீ தினசரி செஞ்சு தான் ஆகணும். சும்மா இருந்துக்கிட்டு எனக்கு எதுக்கு நான் வேலை செய்யணும், நான் ஏன் தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ காலையிலேருந்து பொழுதுபோக்க ஆரம்பிச்சிட்ட, டிவி பார்க்க ஆரம்பிச்சிட்ட, ஜாலியாக அப்படி ஏனோ தானோன்னு சுத்த ஆரம்பிச்சிட்ட, கண்டிப்பாக உனக்கு குற்ற உணர்ச்சி இருக்கும். தாழ்வு மனப்பான்மை என்பது வந்துவிடும். ஒரு தினசரி வாழ்க்கையில் நம்ம கஷ்டத்தை அனுபவித்து தான் சந்தோஷத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிற அந்த மனப்பான்மை நமக்கு இருக்கணும். நம்ம உன்கிட்ட நிறைய பணம் இருக்கலாம், உன் வட்டியை வச்சே நீ 7 தலைமுறைக்கு வாழலாம் அப்படிங்கிற அளவுக்கு உனக்கு பணம் இருந்தாலும், ஆனால் உனக்கு ஒரு கடமைன்னு ஒன்று இருக்குது. ஒரு கடினமான வேலைகளை செஞ்சுட்டதுக்கு அப்புறம்தான் ஒரு எளிதான வேலைகளை செய்யணும், பொழுதுபோக்கணும். பொழுதுபோக்குறது வந்து பொழுதுபோக்குவது என்பது நீ முதல்ல வந்து ஒரு தொழில் அப்படி மாதிரி கடினமான வேலைகளை செஞ்சுட்டதுக்கு அப்புறம்தான் நீ ஒரு எளிதான வேலைகளை செய்யணும். அந்த குற்ற உணர்ச்சி உனக்கு இல்லாமல் இருக்கும். உனக்கு பணம் இல்லைன்னா நீ வந்து என்ன வேணாலும் பணம் இருக்குது இல்லாதவங்க தான் உழைக்கணும். பணம் இருக்கிறவங்க எனக்கு நிறைய பேங்க் பேலன்ஸ் இருக்குது, நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன் அப்படின்னா, ரிட்டையர்ட் ஆகிட்டேன் எனக்கு இனிமேல் நிம்மதியாக எனக்கு மாதம் மாதம் பென்ஷன் வரும், அப்போ எனக்கு வந்து நான் நிம்மதியாக இனிமேல் நான் இருப்பேன் அப்படின்னு அப்படி கிடையாது. நீ நிம்மதியாக இருக்கணும்னா கூட, நீ ரிட்டையர்ட் ஆனால் கூட, உனக்கு மாதம் மாதம் பென்ஷன் வந்தால் கூட நீ வந்து என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு தொழிலை கண்டிப்பாக பண்ணணும். அப்போ தான் உனக்கு வந்து காலையில் ஒரு 4-5 மணி நேரமாவது காலையில் எழுந்திரிச்சு ஒரு மத்தியானம் 1 மணி வரைக்காவது ஏதாவது கஷ்டமான வேலைகளை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீ வந்து பொழுதுபோக்கணும். பொழுதுபோக்குகிற வேலைகளில் ஈடுபட வேண்டும். அப்போ தான் நீ சந்தோஷமாக இருப்ப.
அப்போ தான் நீ சந்தோஷமாக இருப்ப. அதனால் உங்கள்கிட்ட பணம் இருக்குது இல்லை அப்படிங்கிறது, உனக்கு பணம் இருந்தால் நீ சோம்பேறியாகவே இருக்கலாம். அப்போது பணம் இருக்கிற பெற்றோர்கள் தான் பிள்ளை எதுக்கு படிக்கணும் வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கலாமே, பிள்ளைகள் படிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கலாமே. அதனால் ஏதாவது ஒரு பங்களிப்பு நீ இந்த உலகத்துக்கு செஞ்சு தான் ஆகணும். நீ இந்த உலகத்தில் வந்து மற்றவங்களுக்கு ஏதோ ஒரு கடமைகளை, ஏதோ ஒரு தொழிலை நீ செஞ்சு மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு பயனுள்ளவர்களாக, நாமளும் இந்த மற்றவங்களுக்கு உபயோகமாக தான் இருக்கிறோம், சும்மாவே இல்லை, ஏதாவது நாமளும் செய்கிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வை பெறுவதற்காக நீ உனது கடமையை செய்து தான் ஆக வேண்டும். தொழில் என்கிற கடமையை செய்து தான் ஆக வேண்டும். நாம் ஒன்றும் சோம்பேறி இல்லை. தினசரி உங்கள்கிட்ட நிறைய பணத்துக்காக தான் எல்லோரும் உழைக்கிறாங்கன்னு இல்லை, உழைக்கணுங்கிறக்காக தான் உழைக்கிறாங்க. தினசரி ஏதாவது ஒரு வேலையை செய்யணுங்கிறக்காக உழைக்கிறாங்க. பணம் இருக்குது, என்கிட்ட வந்து பணம் இருந்ததுன்னா நான் உழைக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் சோம்பேறியாக இருக்கலாம். சோம்பேறியாக இருப்பதற்கு ஒரு காரணமும் கிடையாது. எந்த சோம்பேறியாக ஒருத்தர் இருக்கணும்னா அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்னா சோம்பேறியாக இருப்பதற்கு எந்த காரணமுமே கிடையாது. நீ சோம்பேறியாக இருக்கவே கூடாது. உங்கள்கிட்ட பணம் இருக்குது அதனால் நான் சோம்பேறியாக இருக்கிறேன், இன்றைக்கி லீவு நான் சோம்பேறியாக இருக்கிறேன் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. அதனால் வந்து நீ எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, உன்கிட்ட பேங்க் பேலன்ஸ் இப்போ உனக்கு பென்ஷன் வந்தாலும் சரி, ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாலும் சரி, நீ வந்து அதை காரணம் காட்டி சோம்பேறியாக இருக்கக்கூடாது, சும்மா இருக்கக்கூடாது. கடினமான வேலையை தினசரி வாழ்க்கையில் என்ன பண்ணணும், முதல்ல கடினமான வேலைகளை செய்யணும். அது கண்டிப்பாக தொழில் தான் கடினமான வேலை. அந்த கடினமான வேலையை செஞ்சிட்டதுக்கு அப்புறம் தான் நீ பொழுதே போக்கணும். நீ உட்காந்து சாவகாசமாக கதை பேசு, பாட்டு பாடு, ஆட்டம் போடு, சினிமா பாரு, சீரியல் பாரு, கிணத்துல குதித்து நீச்சல் அடித்து குளித்து விளையாடு, இதெல்லாம் பண்ணு, இதெல்லாம்னா அதுக்கு அப்புறம் தான். ஆனால் தினசரி வாழ்க்கையை நீ இப்படி தான் வாழணும். உன்ட பணம் இருக்கோ இல்லையோ, நீ எவ்வளோ பெரிய உலகத்திலே மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருக்கலாம், ஒரு 1000 தலைமுறைக்கு சொத்து இருக்கலாம் உன்ட்ட, ஆனால் தினசரி வாழ்க்கையை இப்படித்தான் வாழ வேண்டும். சோம்பேறியாக இருப்பதற்கு எந்த ஒரு காரணமுமே கிடையாது. சோம்பேறியாக இருப்பதற்கு ஏற்றுக்கொள்கிற காரணம் எதுவுமே இந்த உலகத்தில் கிடையாது. அதனால் சோம்பேறியாக இருக்கிற மட்டும் சரி, கஷ்டமான வேலை செஞ்சுட்டா தான் உனக்கு ஒரு நிம்மதியே வரும். ஒரு நிம்மதிங்கிறது உனக்கு ஏற்படும். அந்த தொழிலை செஞ்சால் தான். காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு தொழிலை செய்யணும். ஒரு 4-5 மணி நேரமாக தொழிலை செஞ்சால் தான் உனக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். அந்த நிம்மதி தான் நிம்மதியாக தூங்க முடியும். இந்த நிம்மதி இருந்தால் தான் உடம்புல அமைதி ஏற்படும், நோய்கள் எதுவும் வராது, நீ மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்பது உண்மை. தொழில் தான் வந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கைக்கு. இப்போ தொழிலுங்கிறது என்னது? தொழில்னால தான் நம்ம வந்து உயிர் வாழ்கிறோம். தொழில் மூலமாக உணவை உற்பத்தி செய்கிறோம். ஏதோ ஒன்று உற்பத்தி பண்ணி பணத்தை சம்பாதிச்சு அந்த பணத்தை வச்சு சாப்பிட்றதுக்கு தேவையான உணவை வாங்கி சாப்பிட்றோம். அப்போ தொழில் தான் நமக்கு வந்து நாம் உயிர் வாழ்வதற்கான ஒரு அடிப்படையான ஒரு காரணியாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது தொழில் மூலமாகத்தான் நம்ம உணவெல்லாம் உற்பத்தி பண்ணி நம்முடைய தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ணிக்கிறோம். அப்படி இருக்கும்போது நாம் உயிர் வாழ்வதற்கு காரணமே தொழில் தான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? தினசரி வாழ்க்கையில் நாம் தூங்கி முழிச்ச உடனே நாம் செய்கிற மொதல் வேலை எதுவாக இருக்கணும்? தொழிலாக தான் இருக்கணும். அந்த காலத்தில் வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் எல்லோரும் விவசாயம் தான் பார்த்தாங்க. இந்த உலகத்தில் பெரும்பாலானவர்கள் 90% மேலே விவசாயம் தான் பார்த்தாங்க. அப்படின்னா காலையில் எழுந்திரிச்ச உடனே என்ன பண்ணுவாங்க? போய் தோட்டத்துக்கு போயிடுவாங்க. தோட்டத்தில் போயிட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் வந்து ஒரு 9 மணிக்கு போய் அவங்களுக்கு ஏதாவது கஞ்சி கிஞ்சி கொண்டு போவாங்க. வீட்டிலேருந்து கஞ்சி எடுத்துகிட்டு போவாங்க.
மொதல் வேலையாக அவங்க தொழிலை தான் செய்வாங்க. தொழில் தான் வந்து விவசாய நிலத்தில் போயிட்டு காலங்காத்தால எழுந்திரிச்ச உடனே தோட்டத்துக்கு போய் விவசாயம் பார்ப்பாங்க. அப்புறம் 9 மணிக்கு போய் சாப்பாடு யாராவது வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி காலையில் எழுந்திரிச்ச உடனே தொழில் செய்கிற அந்த வேலை, தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம், அந்த ஆர்வம் வந்து அந்த காலத்தில் இருந்தது. அதுக்கப்புறம் தான் இப்போ தான் வந்து பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் இதெல்லாம் வந்த பிறகு ஆஃபீஸு, தொழிற்சாலைன்னு எல்லாம் சாப்பிட்டு முடித்து வேலை செய்கிற வழக்கம் இருக்குல்ல. சாப்பிட்ட பிறகு சாப்பிட்டு முடித்து காலையில் சாப்பிட்டதுக்கப்புறம் போய் வேலை செய்கிற வழக்கம் வந்து இப்போ தான் உருவாச்சுது. அந்த காலத்தில் வந்து பசியோடு வேலை செஞ்சாங்க. காலையில் எழுந்திரிச்ச உடனே தோட்டத்துக்கு போயிடுவாங்க. 6 மணிக்கு 5 மணிக்கு எழுந்திரிச்சு தோட்டத்துக்கு போயிடுவாங்க. தோட்டத்துக்கு போய் பசியோடு வேலை பார்க்குற வழக்கங்கிறது கடந்த காலத்தில் இருந்தது. பசியோடு தான் வேலை பார்க்கணும். நம்ம ஏன் வேலை பார்க்குறோம்? உணவுக்காக தான் வேலை பார்க்குறோம். நம்ம வேலை செஞ்சு அப்போ உணவுக்காக தான் வேலை பார்க்கும்போது நல்லா சாப்பிட்டுட்டு வேலை பார்த்தா உனக்கு எப்படி அந்த அந்த வேலை பார்க்குறதுல ஒரு ஆர்வம் வரும்? அப்போ பசியோடு வேலை பார்க்கணும். நாம் ஏன் வேலை பார்க்குறோம் அப்படிங்கிற அந்த உணர்வு அப்போ தான் நமக்கு வரும். உணர்வுபூர்வமாக ஒரு தொழிலை செய்யணும். தொழில் மூலமாக நம்ம எதை சம்பாதிக்கிறோம்? நம்ம வந்து பணத்தை சம்பாதிச்சு நம்ம வேறு எதை வேணாலும் வாங்காமல் இருக்கலாமே தவிர உணவுப் பொருள் வாங்காமல் இருக்க மாட்டோம். நம்ம வேலை செய்கிறதோட உணவு ஒரு மிக முக்கியமான நோக்கமே உணவு தான். அப்படி இருக்கும்போது வேலை செய்யும்போது உங்களுக்கு பசியோடு வேலை பார்க்கணும். ஒரு 3 மணி நேரமாவது பசியோடு வேலை பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா 3 மணி நேரமாவது பசியோடு வேலை பார்க்கணும், பட்டினியோடு வேலை பார்க்கணும். அப்போ தான் நாம் எதுக்கு வேலை பார்க்குறோம், பசிங்கிறது எவ்வளோ கொடுமையானது, ஒரு சுயநலமாக நம்ம அந்த வேலையை பார்க்குறதுக்கு தேவையான ஒரு மனநிலை அப்போ தான் நமக்கு கிடைக்கும். அப்போ என்ன பண்ணோன்னா காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே இந்த வேலையை ஆரம்பிச்சிடணும். நம்ம என்ன பண்ணுறோம், 9 மணிக்கு வேலையை ஆரம்பிக்கிறோம். காலையில் 9 மணிக்கு வேலையை ஆரம்பிக்கிறோம். நல்லா சாப்பிட்டுப்புட்டு டிஃபன் நல்லா 7-8 இட்லியை நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தோசைலாம் சாப்பிட்டுட்டு வயிறு நிரம்பவே இந்த வேலையை பார்க்கும்போது நாம் எதுக்கு வேலை பார்க்குறோம் அப்படிங்கிற அந்த உணர்வே நமக்கு இருக்காது. சாப்பாட்டுக்காக தான் நம்ம இந்த வேலையை செய்கிறோம் அப்படிங்கிற உணர்வே இல்லாமல் நல்லா வயிறு நிறைஞ்சதுக்கப்புறம் போய் சாப்பிட்றோம். நம்ம அந்த வேலையை செய்கிறோம். நல்லா வயிறு நிறைஞ்சு வயிறு நிறையா சாப்பிட்டதுக்கப்புறமா அந்த வேலையை நம்ம செய்கிறோம். அப்புறம் உணர்வுபூர்வமாக அந்த வேலையை நம்ம செய்யலைன்னு அர்த்தம். உணர்வுபூர்வமாக செய்யணும்னா பசியோட வேலை செய்யணும். ஏன்னா வேலை செய்கிற தொழிலுங்கிறதோட அதோட நோக்கமே வந்து தொழில் செய்வதான நோக்கமே என்ன, உணவு தான். நீ வந்து சம்பாதிக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு நீ வந்து ட்ரெஸ் எடுக்கிற, அது எடுக்கிற, ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ட்ரெஸ் எடுத்தால் கூட போதும். ஆனால் டெய்லி உனக்கு சாப்பாடு தேவை, டெய்லி உனக்கு உணவு வாங்கி ஆகணும். அப்போது நீ தவிர்க்க முடியாத தேவை எது? முதன்மையான தேவை நாம் தொழில் செய்வதற்கு உணவு தான். உணவுக்காக தான் தொழில் செய்கிறோம் அப்படின்னா வயிறு நிறைஞ்சிருச்சுன்னா வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு அந்த தொழிலை செய்யக்கூடாது. பசியோட ஒரு 2-3 மணி நேரமாக வேலை செய்யணும். அப்போ காலையில் எந்திரிச்ச உடனே வேலை செய்யணும். அதுதான் வந்து சரியான செயல். காலையில் எழுந்த உடனே வேலையை செய்ய ஆரம்பித்து விட வேண்டும், தொழிலை செய்ய ஆரம்பித்து விடணும். அப்புறம் அப்படி 1 மணி வரைக்கும் செஞ்சிடணும். காலைல ஒரு 6 மணிக்கு 7 மணிக்கு வேலையை ஆரம்பிச்சுட்டு 1 மணிக்கு வேலையை முடிச்சிடணும். முடித்து வீட்டுக்கு வந்துடணும். இதுதான் வந்து ஒரு தொழிலை செய்கிறதுக்கான ஒரு உணர்வுபூர்வமான அணுகுமுறை. காலைல ஒரு எந்திரிச்சு நம்ம வேலையை செய்கிறோம் அப்படின்னா 7 மணிக்கு எழுந்திரிச்சு அந்த தொழிலை செய்கிறோம் அப்படின்னா, அதாவது காலைல 5 மணிக்கு எழுந்திரிச்சிருவோம். அப்புறம் வந்து அந்த வேலையை செய்கிறது ஒரு 7 மணிக்கு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா 1 மணிக்கு நம்ம முடிச்சிடுறோம். 7 மணிக்கு ஆரம்பித்து ஒரு 10 மணி வரைக்கும், காலையில் ஒரு 9 மணி வரைக்கும் அந்த வேலையை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா காலை உணவு சாப்பிடணும். அப்போது பசியோட ஒரு 2-3 மணி நேரம் நம்ம வேலை பார்க்குறோம், அப்புறமா தான் காலை உணவு சாப்பிட்றோம்.
அதுக்கப்புறம் வந்து வேலை செஞ்சுட்டு மீதி அப்புறம் மதிய உணவு சாப்பிட்றோம். அப்போ பசியோடு ஒரு 2-3 மணி நேரம் நம்ம வேலையை செய்யணும். அப்போ தான் வந்து வேலை செய்வதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம்ம என்ன பண்ணுறோம், காலைல நல்லா டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்புறமா பசியே இல்லாமல் போய் அந்த வேலை செய்யும்போது நமக்கு வந்து அந்த உணர்வுபூர்வமாக அந்த வேலை செய்ய முடியும். இப்போ வந்து ஒரு சிங்கம் வேட்டையாடுதுன்னா என்ன பண்ணுது? மாடுக்கு எது தொழில்? புல் மேய்கிறது தான் தொழில். சிங்கத்துக்கு எது தொழில்னா வேட்டையாடுவது தொழில். அப்படி இருக்கும்போது மாடு வந்து நல்லா வயிறு நிறைஞ்ச சாப்பிட்டுச்சுன்னா அப்புறம் ஏன் புல் மேய போகுது? புல் மேய்கிறது தான் மாட்டோட தொழில். அப்படி இருக்கும்போது மாடு வந்து இது மாட்டுக்கு எது தொழில்னா புல் மேய்கிறது. அப்போ வந்து வயிறு நிறைய சாப்பிட்ட பிறகு அந்த புல் மேய போகுமா? அதான் வயிறு நிறைய சாப்பிட்டாச்சுல்ல, அப்புறம் எதுக்கு புல் மேயணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அசை போட ஆரம்பிச்சிடும். அது மாதிரி ஒரு வேட்டையாட போகிற சிங்கம் வந்து வயிறு நிறைய அதுக்கு உணவு இருக்குன்னா அது வேட்டையாடாது. அது முன்னாடி மான் எது போனால் கூட ஒன்றும் பண்ணாது. அந்த அளவுக்கு சும்மா தான் இருக்கும். வயிறு நிறைய சாப்பிட்டாச்சு, எதுக்கு வேட்டையாடணும், அது எதுக்கு அந்த வேட்டையாடுதல் என்கிற அந்த தொழிலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருக்கும். அதனால் பசியோடு இருக்கும்போது தான் அது வேட்டையாடும். பசியோடு இருக்கும்போது தான் மாடு புல்லுகளை மேயும். அது மாதிரி மனுஷங்க தொழிலை செய்யணும் அப்படின்னா பசியோட ஒரு 2-3 மணி நேரமாவது செய்யணும். அப்புறமா சாப்பிட்டுட்டு அப்புறமா ஒரு 2-3 மணி நேரம் செய்யலாம். இப்படி ஒரு 6 மணி நேரம் காலைல 7 மணிக்கு ஆரம்பிச்சுட்டு, அப்போது ஒரு வாழ்க்கையில் நம்ம நிம்மதியாக இருக்கணுமா, முதல்ல கஷ்டமான வேலை எது? தொழில் தான். அந்த கஷ்டமான வேலையை முதல்ல செய்ய ஆரம்பிச்சிடணும். அதை தள்ளி போடாத. 9 மணிக்கு அப்புறம் நான் ஆஃபீஸில் போய் செஞ்சுக்கிறேன் அந்த மாதிரி அப்படிலாம் இல்லாமல் 9 மணிக்கு அந்த மாதிரி நடைமுறையே வந்து மாற்றணும். காலைல 7 மணிக்கே ஸ்கூலு, ஆஃபீஸு, அலுவலகம் எல்லாமே, கடைகள் எல்லாமே காலைல 7 மணிக்கு, இன்னும் சொல்லப்போனால் 6 மணிக்கு கூட ஆரம்பிச்சிடலாம். அப்போ தான் 5 மணிக்கு எந்திப்பாங்க. எல்லா மக்களையும் 5 மணிக்கு எழுப்பணும் அப்படின்னா 6 மணிக்கே நீங்கள் வந்து தொழிற்சாலை எல்லாம் இயங்க ஆரம்பிச்சிடணும். மதியம் 1 மணிக்கு எல்லாத்தையும் முடிச்சிடணும். முடிச்சுட்டா மதியம் 1 மணிக்கு அப்புறம் ஜாலியாக ஃப்ரீயாக இருக்கலாம். அப்போ நமக்கு விளையாடுவதற்கு எல்லாமே நேரம் கிடைக்கிது. விளையாடுறதுக்கு, ஆடுறதுக்கு, பாடுறதுக்கு, குடும்பத்தோட நேரம் செலவழிக்கிறது எல்லாத்துக்குமே நமக்கு நேரம் கிடைக்கிது. அந்த மாதிரி கஷ்டமான வேலைகளை முதல்ல செஞ்சிடணும். தொழில் தான் கஷ்டமான வேலை. ஒரு நாள் நாம் செய்ய வேண்டிய கடமைகளில் தொழில் தான் கஷ்டமான கடமை. அதை முதல்ல செஞ்சிட்டோம்னா அதன் பிறகு வாழ்க்கை வந்து நிம்மதியாக இருக்கும். அதன் இருக்கிற மீதம் இருக்கிற நேரம் எல்லாம் நிம்மதியாக நம்ம நிம்மதியாக சாப்பிடலாம், நிம்மதியாக தூங்கலாம், நிம்மதியாக பேசலாம், நிம்மதியாக ஜாலியாக வாழலாம். அந்த வாழ்க்கையில் நிம்மதி வேணும்னா கஷ்டமான வேலைகளை முதல்ல செஞ்சு முடிச்சிடணும்.